ஆசீர்வதிக்கும் தெய்வம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை மனதார தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை ஆதியாகமம் 39:5. எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மோடு இருப்பார் என்றால் நாம் எதை தொட்டாலும் விளங்கும். ஆண்டவர் நம்மோடு இருந்தால் அனைத்திலும் ஆசீர்வாதம்தான். ஆண்டவர் நம்மோடு இருந்தால் எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. கர்த்தர் உங்களோடு இருக்கும்போது கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளில் அல்லது உங்கள் நிமித்தம் அந்த நிறுவனம் ஆசீர்வதிக்கப்படும். அந்நிய கண்கள் நிச்சயமாய் கர்த்தர் இவர்களோடு இருக்கிறார் என்பதை காணும்படி கர்த்தர் செய்வார். கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். ஏன் தெரியுமா? யோசேப்புக்கு கர்த்தர் கூடவே இருந்தார். ஒரு மனிதனோடு கர்த்தர் இருப்பார் என்றால் அவர்கள் எங்கு சென்றாலும், அவர்கள் எதை செய்தாலும், எதை தொட்டாலும் ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றுவார். ஆண்டவரை எப்போதும் கூடவே வைத்துக் கொள்வோம். அவர் எப்போதும் நமக்குள் வாசம் பண்ணட்டும். கர்த்தர் நம் கூட இருக்கும் பொழுது பூமியில் உள்ள எல்லாரிலும் மேன்மையாக நம்மை வைப்பார். நாம் குடியிருக்கும் வீட்டை, தெருவை, ஊரை, பட்டணத்தை மற்றும் வெளியில் நாம் சென்று பணிபுரியும் இடத்தில், நிறுவனத்தில், கர்ப்ப கனிகள், களஞ்சியங்கள், எல்லா பொருளாதாரத்திலும் கர்த்தர் சொந்தமாய் கொடுத்த இடத்திலும் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் அதிலே தங்கி நிலைத்து நிற்கும். அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களோடு இருப்பார் என்றால் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம் உண்டு. நம் மூலமாக ஆசீர்வாதம் உண்டாக, பரிபூரண நன்மைகள் உண்டாக கர்த்தர் அற்புதம் செய்வார். ஆம், கர்த்தரின் ஆசீர்வாதங்களை முழுமையாக பெற்றுக்கொள்வோம். நம் மூலமாக ஏராளமான ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும். ஆமென்.